மெகிதோ என்ற நகரத்தை குறித்து தேவனுடைய பிள்ளைகள் அறிந்திருப்பீர்கள் இங்குதான் சாலமோன் தன்னுடைய இராணுவத்தை வைத்திருந்ததாய் ஒன்று ராஜாக்கள் ஒன்பது பதினைந்து கூறுகிறது இந்த மெகிதோ நகரத்தையும் நேரில் கண்டு வந்தவன் நான் மெகிதோவிலே சாலமோனுடைய கோட்டை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது சாலமோனுடைய குதிரையில் ஆயங்களை நேரிலே கண்டோம் சாலமோனுடைய குதிரை ஆயங்கள் தளவரிசை போடப்பட்ட நிலைமையிலே உயரமான தூண்களோடு குதிரை ஆயங்கள் காணப்படுகின்றன சாலமோனுடைய குதிரைகள் கட்டப்படுவதற்கு பயன்படுத்தப்பட்ட தூண்கள் சாலமோனுடைய ரத குதிரைகள் தண்ணீர் குடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட தொட்டிகள் கூட மெகிதோ விலை இன்றும் இருக்கின்றன தொட்டிகளின் இரண்டு பக்கங்களிலும் குதிரைகள் வந்து குடிப்பதற்கேற்ற வகையில் அவை அமைக்கப்பட்டுள்ளன குதிரைகள் கட்டப்படுவதற்கான துவாரமும் தொட்டியிலே உண்டு வேத வசனத்திலே எந்த இடத்திலே சாலமோ தனது இராணுவத்தை வைத்திருந்தான் என்று வேதம் தெரிவித்ததோ அதே மெகிதோ இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களால் நிரூபிக்கப்பட்டு அந்த சாலமோனுடைய இராணுவம் மெகிதோவிலேதான் இருந்தது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் ஆனால் என் அன்பு சகோதரனே சாலமோனுடைய இராணுவம் இருந்ததா வேதம் சொன்ன இடம் இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சியாளரால் கண்டுபிடிக்கப்பட்டது ஆனால் சாலமோனுடைய சம்பவம் உண்மை என்றால் சாலமோனிலும் பெரியவராகிய நான்கவராக ஏ சிற்றவே தேவனானவர் என்பதை நான் நான் உங்களுக்கு இந்த மெகிதோ பள்ளத்தாக்கிற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு இடம் மிக ருசிகரமான ஒரு இடம் அந்த செய்தியை சொல்லாமல் என்னால் கடந்து செல்ல முடியும் இதற்கு அருகில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கின் பெயர் அர்மகதான் பள்ளத்தாக் அர்மகதான் பள்ளத்தாக்கிலே யுத்தம் நடைபெறப் போகிறதா வெளிப்படுத்துகிற விசேஷம் பதினாறு பதினாறின் படி இதிலேதான் உலகத்தின் கடைசி யுத்தம் ராஜாக்களுக்கும் என் தேவனுடைய சேனைகளுக்கும் நடைபெற போகிறதாய் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த அர்மைகதான் பள்ளத்தாக்கு இன்றைக்கும் யுத்தத்திற்காய் காத்துக் கொண்டிருக்கிறது நெப்போலியன் அர்மைகதான் பள்ளத்தாக்கை கண்ட உடனே சொன்னானாம் ஒரு நல்ல ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கு ஏற்ற இடம் என்று என் அன்பு சகோதரனே சாலமோனுடைய மெகிதோ நகரம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது ஆப்ரஹாமின் ஊர் நகரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது யோசுவாவின் சேனை வீரர்கள் சுற்றி வர விழுந்த எரிகோ கோட்டை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது சூசான் அரண்மனை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது மாரா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது ஏலியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது யோசேப்பின் கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது கிறிஸ்தவம் உண்மையா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானிக்க முடியும் நினிவே என்ற நகரத்தை குறித்து புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள் யோனா என்பவர் இந்த நினைவே நகரத்திற்கு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்ததாக வேரவசனம் சொல்லுகிறது இந்த நினைவே நகரத்தை யார் கட்டினது என்று கூட வேதம் தெரிவிக்கிறது எந்த நகரத்திற்கும் அதன் ஆரம்பம் என்ன முடிவென்ன எல்லாவற்றையும் தெரிவிப்பது பரிசுத்த வேதாகமும் அசூர் என்பவன் தான் இதை கட்டினான் என்று ஆதியாகவும் பத்து பதினொன்று கூறுகிறது நினைவே நகரத்திலே ஒரு மேடு ஒன்று பல காலமாக ஆராயப்படாமல் இருந்தது நூறு அடி உயரமுள்ள இந்த மேட்டிலே புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் இதை ஆராய முற்பட்ட போது இதுதான் நினிவேயில் யோனாவினுடைய கல்லறை இருந்த இடம் என்று சொல்லி பாரம்பரிய மக்கள் சொல்ல ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதை அவர்களே தடை செய்து விட்டார்கள் ஏனென்றால் இது புரிதமேடு என்று அவர்களால் எண்ணப்படுவதனால் நினைவேயிலே யோனாவின் கல்லறை கிறிஸ்தவம் உண்மை என்பதற்கு சான்று பகிர்ந்து கொண்டிருக்கிறது கிறிஸ்தவம் உண்மை என்று இந்த புதைபொருள் ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள் எல்லாம் சான்று பகருகிற நேரத்திலே இவையெல்லாம் அமைதியாக இயேசு கிறிஸ்துவே தேவன் என்றும் சான்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றன சமாரியாவிலே புதைபொருள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன முழு தகவல்களையும் என்னால் கொடுக்க முடியும் இந்த சமாரியாவை சேமேர் என்பவனிடத்திலிருந்து உம்ரி என்பவன் கட்டினான் என்று சரித்திரம் கூறுகிறோம் ஏன் இதற்கு பெயர் சமாரியா சேமேர் என்பவனிடத்திலிருந்து வாங்கி இந்த சமாரியாவிலே புதைபொருள் ஆராய்ச்சிகள் செய்யப்பட்ட போது ஒரு கட்டத்திலே அது தந்தத்தினால் நிறைந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சமாரியாவிற்கு எச்சரிப்பின் செய்தியை கொடுத்தவன் ஆமோஸ்திக் அவன் தனது புத்தகத்தின் ஆறாவது அதிகாரத்தின் நான்காவது வசனத்திலே தந்த கட்டில்களில் படுத்துக்கொண்டு சுகபோகமாய் வாழ்கிறதை அவன் கண்டிக்கிறதாக நாம் வாசிக்கிறோம் இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் சமாரியாவை ஆராய்ச்சி செய்த போது ஒரு கட்டத்திலே சமாரியா தந்தத்தினால் நிறைந்திருக்க கண்டார்கள் இன்னும் சான்றுகள் இத்தனை தேவை சொல்லுகிறேன் சமாலியாவில் இருந்த ஆண்ட ஆகா நாபோத் என்ற ஏழையின் திராட்சை தோட்டத்தை வஞ்சித்து அவனை கொன்றதால் நாய்கள் நக்கின இடத்தில் ஆகாப்பின் ரத்தத்தை நாய்கள் நக்கும் என்று எலியா திற்கதரிசி அவனுக்கு உரைக்கிறான் அப்படியே ஆகாப்புக்கு யுத்தம் சம்பவிக்கிறது அவனை நோக்கி ஒரு யுத்த வீரன் அம்பு எய்யும் போது அவனுடைய கவசத்திற்கு நடுவே அம்பு பட அவன் ரதத்திலே விழுந்து விடுகிறான் உடனே அவனுடைய ரதத்திலே அவனுடைய ரத்தம் சிந்தின அதாகவே வேதவசனம் தெரிவிக்கிறது எனவே அவன் இரத்தத்தையும் அவனுடைய கவசத்தையும் சமாரியாவின் குலத்திலே கழுவினார்கள் என்று வேதம் தெரிவிக்கிறது கழுவின போது தீர்க்கதரிசி சொன்னது போலவே கர்த்தர் சொல்லி இருந்தபடியே நாய்கள் அவன் ரத்தத்தை நக்கினது என்று வேதம் கூறுகிறது இன்றைக்கு சமாரியாவிலே புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்த போது இந்த ஆகாப்பின் கவசமும் ரதமும் கழுவப்பட்ட குளம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது வேதத்தின் தீர்க்க தரிசனங்கள் வேதத்தின் சம்பவங்கள் உண்மை என்பதற்கு சான்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றன இந்த சமாரியாவிலே ஆகாப்பினுடைய அரண்மனையிலே ஆராய்ச்சிகள் தொடர்ந்த போது தந்த மாளிகை இருந்த இடத்தில் பல தட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன அந்த தட்டுகளில் சிறு சிறு குழிகளும் அவற்றில் பல நிற வண்ணங்களும் காணப்பட்டன இவைகள் முக அலங்காரத்திற்கு பயன்படுத்தப்பட்டவை என்பது தெரிய வந்திருக்கிறது இந்த தட்டுகளின் நடுவில் இருந்த பள்ளத்தா பள்ளத்திலே சாயங்களை சேர்ந்து கலப்பதற்கு ஏற்ற அறிவை வடிவமைக்கப்பட்டிருந்தன கண்டுபிடிக்கப்பட்ட ஆகா அரண்மனையின் அலங்கார தட்டுகளில் சிகப்பு நிற சாயம் இன்றும் இருந்ததா ஆகாப்பின் மனைவி ஏசவேல் சாயங்களினால் தன்னை சிங்காரித்து கொண்டாள் என்ற வேதத்தின் குறிப்பிற்கு புதை பொருள் ஆராய்ச்சி சான்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சிறிய தகவலுக்கு கூட புதை பொருள் ஆராய்ச்சி சான்று என்றால் பெரிய தகவலான இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்பதற்கு எப்படி சான்று இல்லாமல் போய்விட முடியும் எப்படி ஆதாரங்கள் இல்லாமல் போய்விட முடியும் உங்கள் இருதயமே உங்களுக்கு சாட்சி கொடுக்கும் சமாரியாவிலே கண்டுபிடிக்கப்பட்ட தந்த மாளிகை சமாரியாவிலே கண்டுபிடிக்கப்பட்ட அலங்கார தட்டுகள் இவை வேரவசரம் உண்மையானது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என் அன்பு சகோதரனை இன்னும் சான்றுகளை நான் உங்களுக்கு அடுக்கி கிறிஸ்தவத்தின் ஆதார சான்றுகளை உங்களுக்கு நிரூபிக்கத்தான் போகிறேன்